ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா egg semiya biriyani தான். வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் 4 முட்டையை உடச்சி ஊற்றிக்கணும். இப்போ உடச்சி ஊற்றின முட்டையை லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். இப்போ முட்டையெல்லாம் நல்லா வறுபட்டு வரட்டும். பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ அது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் ஆயில் சேர்த்துருக்கேன். அது கூடவே பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். 2 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் அதில் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். ஒரு கண்ணாடி பதம் வந்தால் போதும். இப்போ அது கூடவே 3 பச்சை மிளகா, 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்து 2 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். வெங்காயம் தக்காளி வேகிறதுக்கு உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா கொழைய வெந்து வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்து வரணும். இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 1 ஸ்பூன் சிக்கன் மசாலா. இப்போ எல்லா மசாலாவும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மசாலாலாம் பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே 2 டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். ஏன்னா இப்போ நான் 2 பாக்கெட் சேமியா எடுத்திருக்கேன். அதனால் 2 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து நல்லா கொதி வரட்டும். இப்போ சேமியா எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். எல்லா சேமியாவையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம் நல்லா சேமியாவெல்லாம். இப்போ பாருங்கள், நல்லா உதிரியாக இருக்குது சேமியாலாம். இது கூடவே வறுத்து வச்ச முட்டை எல்லாத்தையும் சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டு மல்லி இலை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.